அனைவருக்கும் வணக்கம். இந்த கதை மிகவும் வேதனையானது மற்றும் ஊக்கமளிக்கும். ஒரு மாற்றாந்தாய் தன் வளர்ப்பு மகளை காட்டில் வீசினாள். ஆம், காட்டு விலங்குகள் அவளை தின்னும். ஆனால் கடவுளால, கடவுள் கருணையால குரலற்ற குரங்கு ஒரு குரங்கு அவளை வளர்த்தது. இந்த அழகான கதையை கேட்போம் நண்பர்களே. ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி வசித்து வந்தார். அவருக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆகிவிட்டது. அவருக்கு குழந்தை இல்லை. பின்னர் அந்த விவசாயி ஒரு குழந்தைக்காக இரண்டாவது மனைவியை மணந்தார். சில மாதங்களுக்கு பிறகு கடவுளின் ஆசீர்வாதத்தால அவர் தனது இரண்டாவது மனைவியிடமிருந்து ஒரு மகளை பெற்றெடுத்தார். அந்த பெண் ஒரு தேவதை போல இருந்தாள். அந்த பூ போன்ற பெண்ணை பெற்ற பிறகு விவசாயி கடவுளுக்கு நன்றி கூறினார். அந்த தம்பதியினர் தங்கள் மகளை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். விவசாயி தனது மகளை மிகுந்த அன்புடன் வளர்த்தார். இப்போது விவசாயி தனது இரண்டாவது மனைவியை மிகவும் நேசித்தார். ஆனால் விவசாயி முதல் மனைவியால இவற்றையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவளால் விவசாயியின் மகளை கண்ணால் பார்க்க முடியவில்லை. குழந்தைக்கு சில மாதங்கள் ஆனபோது அவள் விவசாயியை அப்பா என்று அழைக்க ஆரம்பித்தாள். தடுமாறு நாக்குடன் அப்பா என கூப்பிட்டது அந்த குழந்தை. முதல் மனைவி பொறாமைப்பட ஆரம்பித்தாள். அவள் விவசாயியின் மகளின் எதிரியாகிவிட்டாள். அந்த குழந்தையின் பேர் பாரி. பாரியின் அம்மா நாள் முழுவதும் வீட்டு வேலைகளை செய்வார். அது மட்டும் இல்லாம விவசாயியின் முதல் மனைவி அவரை வயல்களில் வேலை செய்ய வைப்பார். ஒரு நாள் விவசாயியின் மனைவி காய்கறிகளை பறிக்க போய்கொண்டிருந்தாள். அப்போது வயலில் இருந்த அவள் முதல் மனைவியிடம் சில பொருட்களை வாங்கி வாருங்கள் என விவசாயியின் முதல் மனைவி அவளிடம் கூறினார். இதை பயன்படுத்திக் கொண்டு பாரிய தன்னுள் சேர்த்துக் கொண்டாள். ஆம், பாரிய அவள் அழைத்தாள். பின்பு அவளை மடியில் இழுத்து வயல்களுக்கு அழைத்து சென்றாள். இப்போது அவள் இந்த பெண்ணை காடுகளில் விட்டுவிடலாம் என யோசிக்க ஆரம்பித்தாள். காட்டு விலங்குகள் அவளை சாப்பிடட்டும், இந்த பெண்ணை இன்றோடு ஒழிச்சுவிட முடியும் என நினைத்தாள். இப்போது அவள் தனக்கு அப்பால் உள்ள ஒரு குட்டி காட்டிற்கு சென்றாள். அவள் மடியில் இருந்த பெண் குழந்தையை தரையில் வீசினாள். அடுத்த நொடியே உடனடியாக திரும்பி வருவதற்கு தயாராக தொடங்கினார். அந்த கொடூரமான பெண்ணுக்கு இரக்கமில்லை. அங்கிருந்து உடனே சென்று விட்டார். இப்போது அந்த அப்பாவி பெண் புதர்களில் இங்கும் அங்கும் சுற்ற ஆரம்பித்தது. அவள் மிகவும் சுறுசுறுப்பாக இருந்ததால அவளால் அதிகம் நடக்க முடிந்தது. ஆ நண்பர்களே, ஒரு குழந்தை கடவுளின் ஒரு உருவம், ஒரு வடிவம். அதே போல அந்த குழந்தைக்கு அவளுடைய லாப நஷ்டம் பற்றி எதுவும் தெரியாது. அந்த குழந்தை அதே காட்டில் அழுது கொண்டே இருந்தது. அந்த குழந்தை சிறிது நேரத்துல தூங்கிவிட்டாள். பின்பு எழுந்ததும் அவள் தன் விவசாய தந்தையை நினைத்து அழைக்க ஆரம்பித்தாள். அப்பா அப்பா என்று. ஆ பசியால் அழ ஆரம்பித்து எழுந்து நடக்க ஆரம்பித்தாள். நடந்து செல்லும் போது அவள் ஒரு அடர்ந்த காட்டை அடைந்தாள். ஒரு மரத்துல ஒரு பெண் குரங்கு தன் குழந்தைகளுடன் வாழ்ந்தது. அந்த மரத்தின் மறுபுறம் ஒரு ஒரு சிறிய குடிசை இருந்தது. அதுல ஒரு சாது வாழ்ந்து வந்தார். ஆனா அந்த நேரத்துல சாது எங்கோ வெளியே சென்றிருந்தார். பிச்சை கேட்பது சாதுவின் வேலையாகும். அந்த சாது பாபாவோட குரங்கும் வசித்து வந்தது. சாது பாபா அந்த பெண் குரங்கை மிகவும் கவனித்துக் கொண்டார். அந்த குரங்கு ஒரு சிறிய அப்பாவி குழந்தை அழுது கொண்டே இருந்தது. அப்போது அந்த குரங்கு அந்த குழந்தையை பார்த்தது. அவள் விரைவாக குழந்தையை தன் மடியில் எடுத்தாள் அந்த குரங்கு. ஆனால் குழந்தை அழ ஆரம்பித்து அம்மா அம்மா என்று கூப்பிட்டது. பின்னர் பெண் குரங்கு மரத்திலிருந்து சில பழங்களை விரைவாக பறித்தது. அவற்றின் சாறை பிழிந்தெடுத்து குழந்தைக்கு கொடுக்க ஆரம்பித்தார். சாறு குடித்த பிறகு குழந்தை சிறிது நிம்மதி அடைந்தது. பெண் குரங்கு அந்த குழந்தையை மிகவும் நேசிக்க ஆரம்பித்தது. அதோடு அதோடு விளையாடியது. சில நேரங்களில் அவள் பெண்களை அகற்றுவாள், சில நேரங்களில் அவள் கன்னங்களை தொடுவாள். இப்படி அதோடு விளையாடி கொண்டிருந்தது ஒரு தாயை போல. அந்த குழந்தையை மிகவும் நேசிக்கிறாள்.
அந்த குரங்கு குழந்தை ஒரு பக்கமும் மறுபக்கம் குழந்தையும் இருந்தது. அந்த தாயின் மடியில ஆறுதலை பெற தொடங்கினார். அந்த பெண் குரங்கின் மடியில அந்த பெண் குழந்தை தூங்கிவிட்டது. பல நாட்கள் அவள் குழந்தையை இப்படிதான் கவனித்துக் கொண்டாள். அவள் ஒரு தாயை போல தன் பசியையும் தாகத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தாள். பிறகு அங்கே என்ன நடந்தது? ஆம், சாது பாபா பிச்சை கேட்க வெளியே சென்றிருந்தாள் அல்லவா? அவர் தன் குடிலுக்கு திரும்பிய போது அவர் திடீரென ஒரு அழகான மற்றும் இனிமையான குழந்தையை பார்த்தார். குரங்கின் மடியில குழந்தை. இதை பார்த்து சாது பாபா உடனடியாக குரங்கிடமிருந்து குழந்தையை எடுத்தார். அவன் மடியில் அமர்த்தி அவனுடைய இடத்துக்கு சென்றான். குடிசைக்குள் சென்று குழந்தையை பற்றி கேட்க ஆரம்பித்தான். பெயரை கேட்டான். ஆனா குழந்தை அவள் சிறியவள். அந்த குழந்தையால பேச முடியவில்லை, பேச முடியாது. யாருடைய குழந்தை என்று தனக்கு தெரியாது என்று பாபா நினைக்க தொடங்கினார். அவள் எங்கிருந்து வந்தாள்? பின்னர் சாது பாபா யோசிக்க தொடங்கினார். குழந்தையை அன்புடன் கவனித்துக் கொண்டார் சாது பாபா. அந்த குழந்தைக்கு உஜாலா என்று பெயரிட்டார். ஏனென்றால் அந்த குழந்தை இந்திரனின் அப்சரசுகள்ல ஒன்று. அப்போது அந்த குழந்தை குரங்கை போல வெண்மையாக இருந்தது. இப்போது அந்த குழந்தை குடிசையிலிருந்து வெளியே வர பழகிவிட்டார். அந்த குரங்கின் குழந்தைகளுடன் விளையாட ஆரம்பித்தாள். ஒவ்வொரு நாளும் அந்த பெண் குரங்கு அவர்களை கவனித்துக் கொண்டது. மனித குழந்தையை தினமும் காலையிலும் மாலையிலும் மிகவும் அன்பாக இந்த பெண் குரங்கு கவனித்துக் கொண்டது. இப்போது அவள் மனித குழந்தையை மிகவும் கவனித்துக் கொண்டாள். சில நேரங்களில் அவள் அவளுக்கு பழச்சாறு ஊட்டினாள். சில சமயங்களில் அவள் தன் சொந்த பாலை ஊட்டினாள். இப்போது கூட அவள் தன் பசுவுக்கு உணவளித்தாள். ஒரு சில சமயம் பசுவின் பாலை அந்த குழந்தை அருந்தினாள். ஏனென்றால் அந்த பாபாவும் ஒரு பசுவை வைத்திருந்தார். இப்போது உஜாலா வளர்ந்து விட்டாள். ஆ பதினைந்து வயது இளவரசியாக மாறினாள். முன்பை விட அழகாக இருந்தாள். காட்டில் உள்ள விலங்குகள், பறவைகள் மற்றும் குரங்குகள் அவளுடைய நண்பர்களாக மாறியது. குரங்கு காட்டிலிருந்து உலர்ந்த விறகுகளை சேகரித்து அவள் தனக்கும் குரங்குக்கும் உணவு சமைப்பாள். ஒரு நாள் சாது பாபா உஜாலாவிடம், மகளே, நான் வேறு ஊருக்கு போய் பிச்சை எடுக்க வேண்டும் என்று சொல்ல தொடங்கினார். இந்த குடிசையில உனக்காக எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்துள்ளேன். நீ எங்கேயுமே செல்ல வேண்டியதில்லை. இந்த குரங்கு தாய் உன்னுடன் இருக்கும். உன்னை கவனித்துக்கொள்ள அவளை விட்டுவிட்டேன். நான் போகிறேன். இந்த குரங்கு காட்டிலிருந்தும் ஆற்றிலிருந்தும் விறகுகளையும் தண்ணீரையும் கொண்டு வரும். இந்த குடிசைக்குள்ள உணவு சமைத்து சாப்பிடுங்கள். நீங்க வெளியே செல்ல வேண்டாம். இதை சொல்லி அவர் அங்கிருந்து வெளியேறினார். சாது பாபா இப்போது உஜாலாவை விட்டு வெளியேறி நதியை கடந்தார். உஜாலா மட்டுமே இப்போது அந்த குடிசையில் இருந்தார். பாபாவை போலவே அவள் குடிசையில் அமர்ந்து இறைவனை வணங்குவாள். அவளை சுற்றிலும் குரங்கு குழந்தைகளும் பெண் குரங்குகளும் உட்கார்ந்து அவள் சொல்வதை கேட்பார்கள். மந்திரங்கள், பஜனைகள் என. மாலையில் உஜாலா உணவு சமைத்த போது பூஜை செய்ய வேண்டிய நேரம் வந்தது. அவள் பூஜை செய்வதில் மும்மரமாக இருந்தாள். சிவனுக்காக. பெண் குரங்குகள் ஒன்று அனைத்தையும் கெடுத்தது, அனைத்து உணவுகளையும் கெடுத்தது. உஜாலா பூஜை செய்துவிட்டு எழுந்தபோது பின்னர் பெண் குரங்கு எல்லா உணவுகளையும் சாப்பிட்டிருப்பதை கண்டாள். அவளிடம் நீ ரொம்ப மோசம்னு சொல்ல ஆரம்பித்தாள். நீ எல்லா சாப்பாட்டையும் தனியாக சாப்பிட்டுட்ட, மற்றவர்களை பற்றி உனக்கு கவலை இல்லை என கூறினார். உஜாலா உள்ளே வந்ததும் அந்த பெண் குரங்கை அவளை லேசாக அறைந்தாள். அப்போது குரங்கு கோபப்பட்டு குரங்கு தண்ணீரை எறிந்து அடுப்பில் உள்ள நெருப்பை அணைத்தது. உஜாலா இதையெல்லாம் பார்த்தாள். கவலைப்பட்டு யோசிக்க ஆரம்பித்தாள். நெருப்பை பற்ற வைப்பதில் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போது நான் எப்படி தீயை பற்ற வைப்பேன்? நான் முழுவதும் எப்படி வாழ்வேன்? எப்படி வசிப்பேன்? உஜாலா பசியுடன் இருந்தாள். அவளும் குரங்கும் அவளுடைய மற்ற குழந்தைகளும் எதையும் சாப்பிடவில்லை. இப்போது குரங்கு ரொம்ப வருத்தப்பட்டது. நான் ஏன் தீயை அணைத்தேன் என வருத்தப்பட்டது அந்த குரங்கு. நாமெல்லாம் பசியுடன் இருக்க வேண்டியிருக்கிறது. இறுதியாக உஜாலா குடிசையிலிருந்து வெளியே வந்து சுற்றிலும் பார்த்தாள். குடிசைக்கு வெளியே ஒரு இடத்தில் புகை எழுவதை அவள் கண்டாள். புகையை பார்த்த பிறகு அவள் அந்த குடிசைக்கு அருகில் சென்றாள். புகை வெளியேறும் இடத்துல அந்த குடிசைக்குள்ள ஒரு பெண் பேய், அதாவது வயதான பெண் பேய் இருந்தாள். அந்த கிழவிக்கு ஒரு மனிதர்களை தின்னும் ஒரு மகனும் இருந்தான். அவனுக்கு மனித வாசனை வருகிறதா என்று அவனுக்கு உடனடியாக தெரியும். அந்த கிழவி உஜாலாவை பார்த்ததும் அவளுடைய வாயில நீர் ஊற ஆரம்பித்தது. அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். உஜாலாவை சாப்பிட இந்த நேரத்தில் என் மகன் வீட்டில் இருந்திருந்தா அவன் இதை ஒருபோதும் விடமாட்டான். இவள் அழகான மனித பெண். இப்போது அவள் என் மகன் வரும் வரை நான் வைத்திருக்க வேண்டும் என்று ஒரு திட்டம் தீட்டினாள். இந்த பெண்ணை இங்கேயே உரையாடலில் ஈடுபடுத்தி காத்திருக்க வைக்க வேண்டும் என நினைத்தாள். பின்னர் அந்த வயதான பெண் உஜாலாவிடம் கேட்க ஆரம்பித்தாள். வா மகளே, நீ எப்படி வந்தாய்? நீ யார்? எங்கே இருக்கிறாய் என கேட்டார். நான் உஜாலா. அதற்கு அவள், நான் என் அப்பாவின் மகள் என்று சொன்னாள். இந்த நேரத்துல மிகவும் நல்லவள் போல அன்பு கட்டினாள் அவள். அப்போது எனது அப்பா ஒரு தொலைதூர கிராமத்துக்கு பிச்சை எடுக்க சென்றிருக்கிறான். நான் வீட்டில் தனியாக இருக்கிறேன். ஆம் எனக்குரியது. குரங்கின் குறும்புக்கார குழந்தை தீயை அணைத்து விட்டது. அடுப்பில் தீ இல்லை. தயவு செய்து எனக்கு கொஞ்சம் தீ கொடுங்கள், நாங்கள் எங்கள் உணவை சமைக்க வேண்டும் என்று அந்த வயதான பெண்ணிடம் சொன்னார். மகளே, உனக்கு நெருப்பு கிடைக்கும். ஆனா பதிலுக்கு நீ நீ எனக்காக ஒரு வேலை செய்ய வேண்டும். நான் ஒரு வயதான பெண்மணி. நான் வீட்டு வேலை செய்கிறேன். என் மகன் மிகவும் கஷ்டப்படுகிறான். அவன் வரப்போகிறான். மறுபுறம் மிகவும் பசியுடன் இருப்பார். அங்கு ஆலையில திணை தானியங்கள் கிடைக்கிறது. அவற்றை அரைத்து மாவு தயாரிக்க வேண்டும் என கூறினார். உடனடியாக திணை அரைத்தார். திணை அரைத்து பெண்மணியிடம் வந்து சொன்னாள், அம்மா, நான் இப்போது சீக்கிரமாகவே மாவை அரைத்து விட்டேன். நான் என் வீட்டிற்கு செல்ல நெருப்பை கொடுங்கள். கிழவி சொன்னாள், பெண்ணே, நீ மிகவும் நல்லவள். ஆ, என் வீடு எவ்வளவு அழுக்காகி வருகிறது என்று பார். எந்த வேலையையும் செய்ய என் உடம்புல போதுமான பலம் இல்லை. நீ ஒரு சிறிய பெண். தயவு செய்து என் வீட்டை கொஞ்சம் சுத்தம் செய்து கொடு. உஜாலா உடனடியாக துடப்பத்தை எடுத்து விரைவாக முழு வீட்டையும் சுத்தம் செய்தாள். ஆனால் கிழவி வெளியேறும் வழியை மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டு தன் இதயத்துல யோசித்துக் கொண்டிருந்தாள். என் மகன் இன்று சீக்கிரம் வீட்டுக்கு வராது ஏன் ஏன் என்று தெரியவில்லை. இன்று அவர் தாமதமாக வருகிறார். இன்னும் எவ்வளவு நேரமாகும்? இன்னும் எவ்வளவு நேரம் இந்த பெண்ணுக்கு நான் தாக்கு போக சொல்ல வேண்டும்? உஜாலா மீண்டும் அந்த மூதாட்டியிடம் வந்து, அம்மா, உங்க வீட்டு வேலையெல்லாம் முடித்து விட்டேன். இப்போது எனக்கு நெருப்பை கொடுங்கள். இப்பதான் நான் வீட்டுக்கு திரும்ப செல்ல முடியும் என கூறுகிறார். நான் போக வேண்டும் என கூறினார். அந்த மூதாட்டி சொன்னாள், ஆ, நீ உண்மையிலேயே ஒரு சிறந்த மகள். சரி, நீ உன் வேலையெல்லாம் முடிச்சிட்ட. எனக்கு இன்னொரு விஷயம் மட்டும் செய். வயதான பெண்மணிக்கு அருகில் கிணறுகளிலிருந்து இரண்டு வாளிகள் சீக்கிரம் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என கூறினார். அவள் பானையை எடுத்து ஆற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்தாள். அவள் அந்த வயதான பெண்மணியிடம், அம்மா, நான் இப்போது வீட்டுக்கு போகிறேன் என்று சொல்ல ஆரம்பித்தாள். நான் தாமதமாகிவிட்டதால எப்படியும் செல்ல வேண்டும். அந்த குரங்குகள் காத்து கொண்டிருக்கிறோம். நீ எனக்கு நெருப்பு கொடுக்க விரும்பவில்லை என்றால் வேண்டாம் வேண்டாம் என கூறினார். வயதான பெண்மணி கேட்டார், மகளே, நீ என்ன பேசுகிறாய்? நீ ரொம்ப நல்லவ. இந்த நெருப்பை எடுத்துட்டு போ. அதை எடுத்துக்கொண்டு போகும்போது ஒரு கைப்பிடி திணைகளையும் எடுத்துக்கொள்ளுங்க. எங்கு சென்றாலும் போடு. அங்கே இந்த ஒளி வழி நெடுகிலும் போட்டுவிட்டு போ. எங்களுக்கு நீ தொலைந்து போனா தெரிந்துவிடும் என கூறினார். அவள் நடந்து செல்லும் போது அதே செய்தாள். இப்போது விரைவாக வீட்டுக்கு வந்தாள் உஜாலா. விரைவாக நெருப்பை மூட்டி உணவை விரைவாக தயார் செய்தாள். முதலில் அவர் குரங்கின் குழந்தைகளுக்கு உணவு கொடுத்தாள். அதன் பிறகு அவள் தானோ குரங்குகளின் தாய்க்கும் கொடுத்தாள். அதன் பிறகு உஜாலா தனது உணவை சாப்பிட்டாள். இங்கே ரொம்ப நேரமாகிடுச்சு. அந்த கிழவியோட நரமாம்ச மகன் அந்த மூதாட்டி வீட்டிற்கு வீட்டிற்கு வந்தார். அவள் அப்போது அவனை திட்ட ஆரம்பித்து, இன்று நீ எங்கே போனாய் என்று கேட்டாள். அப்போது இன்று நான் எங்கு உணவு தேடியோ எதுவும் கிடைக்கவில்லை என கூறுகிறான். அப்போது இப்போது அந்த கிழவி தன் மகனிடம் ஒரு அழகான மனித குழந்தை இங்கு வந்தது. ஆம், அவள் தற்பொழுதுதான் வீட்டுக்கு சென்று விட்டாள். இப்போது அவள் திரும்பி செல்லும் போது கொஞ்சம் சரளை கற்களையும் தானியத்தையும் கொடுத்தேன். அந்த பெண்ணை வழிநடுக போடும்படி சொன்னேன். ஆம், இந்த வழி எங்கிருந்தாலும் அந்த வழிநடுக இந்த சரளைக்கல்லும் இந்த தானியங்களும் கிடக்கும். அதனால நீ அதை தொடர்ந்து போ என கூறுகிறான். ஆம், முட்டாள் மகன் இப்போது தானியங்களை பின்தொடர ஆரம்பித்தான். அந்த தானியம் இப்போது காட்டின் ஒரு மரத்தின் அருகே நின்றது. அவை முடிந்துவிட்டது. இப்போது அவன் அவன் சுற்றி பார்த்தான். பக்கத்தில் ஒரு குடிசையை பார்த்தான். அந்த குடிசைக்கு அருகில் சென்றான். அந்த குடிசையில் கதவை சத்தமாக தட்டி மகளே என்றான். ஆ, கதவை திற, நான் உன் அப்பா, நான் உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாரு என கூறினான். ஆனா உஜாலா இரவு உணவு சாப்பிட்ட பிறகு தூங்கிவிட்டாள். இப்போது கதவை தட்டும் சத்தம் அங்கு இல்லை. அந்த ராட்சச மனிதன் ஆதாம் கோர் மிகவும் கோபமடைந்தார். கதவை வேகமாக உடைக்க முயன்றார். ஆனா தோல்வியடைந்தார். ஏனென்றால் அந்த குடிசையின் கதவுகள் இரும்பினால் செய்யப்பட்டிருந்தது. தன் பலம் முழுவதும் பயன்படுத்தி பயன்படுத்தி கூட அந்த கதவை உடைக்க முடியவில்லை. அப்படி உடைக்கும் போது ஆதாம் கோரின் விரல்களில் ஒன்று உடைந்தது. உடைந்து அந்த இரும்பின் மீது விழுந்தது. கம்பிகளில் அவன் விரல் சிக்கிக் கொண்டது. அந்த விரல் ஏதோ ஒரு காட்டுமிராண்டியின் விரல் போல் இருந்தது. அது ஒரு விலங்கு மனிதனை போல இருந்தது. இப்போது அனைத்தும் தோல்வியடைந்து சோர்வடைந்தான். காலை சூரியன் உதித்தது. ஆ, வெளிச்சம் வந்ததும் அவள் கதவை திறந்தாள். அந்த ராட்சச மனிதனின் உன்னின் விரல் அவனுடைய நகம் வெட்டப்பட்டு அங்கிருந்தது. அதை பார்க்காமல் உஜாலா கையை வைத்தாள். அப்போது உஜாலாவின் கையில குத்தப்பட்டது. உஜாலா வலியால வேகமாக கத்த ஆரம்பித்தாள். மெதுவாக அந்த ஆணையின் விஷம் உடல் முழுவதும் பரவியது. அது அவளின் உடல்ல பரவி மயங்கி விழுந்தாள். ஆனா இப்போது குரங்கும் அதன் குழந்தைகளும் கீழே விழுந்து கதறின. குரங்குகள் அவளை சுற்றி அமர்ந்து அழ ஆரம்பித்தது. அவள் தலையையும் சில நேரங்களில் அவள் கால்களையும் மசாஜ் செய்து பார்த்தது. ஆனா அவள் ஏந்திரிக்கவில்லை. அதனால அப்போது அந்த குடிசையின் வெளியே சில குதிரைகள் வந்தது. ஆ, சிலர் படகில் ஏறி வந்தார்கள். அவர்களில் ஒரு ராஜாவும் இருந்தார். அப்போது அமைச்சர்களும் அவை உறுப்பினர்களும் அவர் கூடவே வந்தனர். ராஜா தனது அமைச்சருடன் அங்கு வந்தார். அரசன் அங்கே ஒரு முகாம் அமைக்க உத்தரவு பிறப்பித்தார். அரசன் அங்கே ஒரு குடிலை பார்த்தான். அவன் அமைச்சரை கூப்பிட்டு உள்ளே சென்று பார்க்க சொன்னான். ஆ, இங்கே எப்படி ஒரு குடிசை வந்தது? இந்த குடிசை உள்ளே என்ன இருக்கும்? இந்த குடிசை உள்ளே யார் இருக்கிறா என கேட்டான். அமைச்சர் குடிசைக்குள் சென்று விரைவாக அவர் வெளியே வந்தார். ராஜா என்ன நடந்தது என கேட்டான். அந்த குடிசையின் கதவு ஏற்கனவே திறந்திருப்பதாக அவன் சொன்னான். உள்ளே அழகாக இருந்தது. அங்கே ஒரு பெண் மயக்கத்தில் படுத்துக் கொண்டிருக்கிறாள். அவளுடன் குரங்குகள் உட்கார்ந்து அழுகிறது என ராஜாவிடம் கூறினார். ராஜா இதை கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார். ஆச்சரியப்பட்டு ஆர்வமாகிவிட்டார். ஆ, எனக்கு உள்ளே போய் பார்க்கணும்னு தோணுது. அதனால் ராஜா அமைச்சருக்கு உத்தரவிட்டார். ஆ, அந்த பெண்ணை குடிசையிலிருந்து உடனே தூக்கி கொண்டு வாருங்கள் என கூறினார். அதே போல அவர்களும் அந்த பெண்ணை வீட்டிலிருந்து தூக்கி வந்தார்கள். ராஜா தன் காதை அந்த பெண்ணின் மார்புக்கு அருகில வைத்தார். கவனமாக கேட்டபோது அவளிடம் இன்னும் உயிர் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்தார். அவள் மூச்சு விடுகிறாள். அந்த பெண்ணோ மிகவும் நன்றாக இருக்கிறாள். ராஜாவின் கண்கள் அந்த அழகான பெண்ணின் மீது பார்வை விழுந்தது. அப்போது அவளின் உள்ளங்கை கீழே விழுந்தபோது அது அவன் கையில் இருப்பதை கண்டான். அந்த ராட்சசன் அடிக்கும் போது ஒரு ஆபத்தான ஆணி அவளை துளைத்திருந்தது. சிறுமியின் உள்ளங்கையிலிருந்து அந்த ஆணி எடுக்கப்பட்டதும் அந்த பெண் எழுந்து அமர்ந்தாள். ராஜா சொன்னான், நான் இந்த ராஜ்யத்தின் ராஜா, நான் உன் உயிரை காப்பாற்றி விட்டேன். ராஜா இப்போது சொன்னான், நீங்கள் யார்?
ஏன் இங்கே தனியாக இருக்கீங்கன்னு சொல்லுங்க என கூறுகிறான். நீங்கள் இங்கே தான் வசிக்கிறீர்களா? இந்த குரங்குகளும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? என்ன உறவு முறை? இந்த பெண் குரங்கு உனக்காக ரொம்ப அழுதுட்டு இருந்தா. ஆம், அவள் சொன்னாள், மகாராஜ், நான் தனியாக இல்லை. நான் ஒரு சாது பாபாவின் மகள். இந்த குரங்கு என்னுடையது, என் பால்யகால தோழர் என கூறினார். மேலும் என் பாபா பிச்சைக்காரர். அவர் வெகு தூரத்தில் உள்ள கிராமத்துக்கு சென்று பிச்சை எடுக்கப் போயிருக்கிறார். அவர் சீக்கிரம் திரும்பி வருவார் என கூறினார். ஆனாலும் இன்னும் வரவில்லை என கூறுகிறார். மேலும் நீ ஆபத்தான வரம்புகள் அனைத்தையும் தாண்டி விட்டாய் என்று ராஜா சொன்னார். நீ அழகாக இருக்கிறாய். ஆம், மேலும் நீ விரும்பினா என்னுடைய அரண்மனையில் நீ தங்க முடியும் என கூறுகிறார். ஆம், நாங்கள் பாபாவையும் அங்கே அழைப்போம். அது மட்டும் இல்லாம இந்த குரங்குகளும் இந்த குரங்குகளும் என் கூடவே இருக்கும் என கூறுகிறார். அதே போல இந்த குரங்குக்கும் ஒரு அற்புதமான குடிசை ஏற்பாடு செய்கிறேன் என கூறுகிறார். என்னோட வா, ஏனென்றால் ஒரு பெண் காட்டில் தனியாக இருக்க வேண்டாம். உஜாலா அதற்கு ஒப்புக்கொண்டாள். அந்த அரண்மனையை உஜாலாவும் அவளது சக குரங்குகளும் சென்றடைந்தது. அவள் அங்கு சென்றதும் ராஜாவின் அம்மா ராஜாவை மகனே என சொல்ல ஆரம்பித்தார். இந்த பெண்ணுக்கும் உனக்கும் என்ன உறவு? நீ இப்படி வந்தால் மக்கள் உன்னை பத்தி இப்படிதான் பேசுவாங்க. ஆ, இந்த பெண்ணை மணந்து கொள், கண்ணியமும் மரியாதையும் காப்பாற்றப்படும். பிறகு அதே நாட்கள்ல மன்னர் உஜாலாவை மணந்தார். இப்போது உஜாலா ராஜாவின் ராணியாகிவிட்டார். அந்த ராஜாவுக்கு முன்னாடி ஒரு ராணி இருந்தார். அவன் அவளை ரொம்பவே கவனித்துக் கொண்டான். அப்போது உஜாலாவை மிகவும் நேசித்த ஒரு வயதான பெண்மணி அங்கு இருந்தார். ஏனென்றால் அந்த வேலைக்காரி உஜாலாவை ஒரு மகளைப் போல நேசித்தார். ஒரு நாள் அந்த வயதான பெண்மணி உஜாலாவிடம், மகளே, உன் துணை மனைவியிடம் கவனமாக இரு. அவள் மிகவும் புத்திசாலி. அவள் உனக்கு தீங்கு விளைவிக்கலாம். உஜாலா சொன்னாள், அம்மா, அவள் இப்படி நினைக்க மாட்டாள். அவள் என்ன நன்றாக நடத்துகிறாள். ஒரு சகோதரியை போல ஒரு சகோதரியை போல நடந்து கொள்கிறாள். அவள் இந்த அரண்மனையின் ராணியும் கூட. நானும் ஒரு ராணிதான். அதனால அவள் ஏன் என் மீது பொறாமைப்பட வேண்டும்? உஜாலா அடிக்கடி தன் துணை மனைவியின் அறைக்கு செல்வாள். மேலும் அவளுடன் நன்றாக பேசுவது வழக்கம். அவள் உஜாலாவின் துணை மனைவி. அவள் மிகவும் புத்திசாலி. அவளை பார்த்து மிகவும் பொறாமைப்பட்டாள். ஆனால் அவள் தன் பொறாமையை வெளிக்காட்டவில்லை. ஒரு நாள் இருவரும் அரண்மனைக்கு வெளியே நின்று கொண்டிருந்தனர். உஜாலா அவளுடைய குரங்கு கூட கூட இருந்தது. உஜாலாவின் துணை மனைவி, உஜாலா, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய் என்று சொல்ல ஆரம்பித்தார். நீ நகைகளை அணியும் போது இன்னும் அழகாக இருக்கிறாய். ஆற்றின் மிக அருகில் சென்று உன் சொந்த பிரதிபலிப்பை பார். நீ மிகவும் அழகாக இருக்கிறாய் என கூறினார். அப்போது உஜாலா தன் துணை மனைவியிடம் நடக்க ஆரம்பித்தார். குரங்கு அவள் புடவையை பல்லால் பிடித்துக் கொண்டது. உஜாலாவை தடுத்து நிறுத்த அவளை இழுக்க தொடங்கியது. அவளை அவளுடன் செல்ல வேண்டாம் என்று சொன்னாள் அந்த குரங்கு. ஆனால் உஜாலா அவளுடைய செயலை கண்டு கோபமடைந்தாள். அவள் குரங்கை உலுக்கி என்ன விஷயம் என்று கேட்டாள். அவளை பின்தொடர்வதை நிறுத்துங்கள் என கூறுவது போல தடுத்தது. அப்போது உதறிவிட்டு இருவரும் ஒரு ஆற்றங்கரையில நடக்கத் தொடங்கினர். இப்போது பூஜா மற்றும் உஜாலா ஆற்றின் நீரின் முன் நின்று கொண்டிருந்தார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். இதற்கிடையில் உஜாலாவின் துணை மனைவி அவளை அதே ஆற்றில் தள்ளினார். ஆ அப்போது உஜாலாவுக்கு நீந்த தெரியாது. உஜாலா கத்த ஆரம்பித்தாள். உஜாலாவின் துணைவி அங்கிருந்து ஓடி போய் அவள் அரண்மனைக்கு வந்தாள். ராஜா திரும்பி வந்ததும் உஜாலாவை தேட ஆரம்பித்தாள். உஜாலாவை எங்கும் காணாதால அவன் அவரது மூத்த ராணியின் முற்றத்துக்கு வந்து கேட்டான், என் உஜாலா எங்கே? நீ அவளுக்கு தீங்கு செய்ததாக நினைக்கிறேன் என கூறுகிறான். ராணி மகாராஜ், நான் அவளுக்கு எந்த விதத்திலும் தீங்கு செய்யவில்லை. இந்த குரங்கு தான் அப்படி செய்திருக்க வேண்டும். இந்த குரங்கு எப்போதும் அவளுடனே ஒட்டி கொண்டிருந்ததால அவன் தான் உஜாலாவை ஏதோ செய்திருக்கிறான். ராஜா குரங்கின் மீது மிகவும் கோபமாக இருந்தான். குரங்கை சங்கிலியால கட்டி ஒரு அறையில் அடைக்க சொன்னான். ஆனால் ராஜாவுக்கு எங்கும் அமைதி கிடைக்கவில்லை. அவன் ஒரு பைத்தியக்காரனை போல உஜாலாவை தேடிக்கொண்டிருந்தான். ராஜா சாப்பிடவோ குடிக்கவோ இல்லை. அவன் எப்போதும் ஒரு அறையில தன்னை பூட்டிக் கொண்டான். ஒரு நாள் ராஜா ஆற்றங்கரையை கடந்து சென்ற போது ஆற்றில் ஒரு தாமரை மலர் வளர்ந்திருந்தது. ராஜா அந்த பூவை பார்த்தபோது அதில் உஜாலாவின் முகத்தை பார்க்க முடிந்தது. ராஜா அந்த பூவை பார்த்தபோது அவர் பூவின் அருகில் சென்றார். ஆம், மலர் குனிந்து ராஜாவை வரவேற்றது. அரசர் பூவிடம், ஏன் என் ஞாபகத்தை நினைவூட்டுகிறீர் என்று கேட்டான். உஜாலா அவள் என்னுடையவள், அழகும் மென்மையானவளோ, அவள் எங்கே என்று தெரியவில்லை என கூறினான். இப்போது அந்த பூவும் பேச ஆரம்பித்தது. அவள் இப்போது அவனை காதலிக்க சென்றிருக்கிறாள். ராஜா அடிக்கடி ஆற்றின் அருகே அமர்ந்து அந்த பூவுடன் பேசுவார். மூத்த ராணி இதை சந்தேகித்த போது அவள் மீண்டும் ஒரு முறை கோபமடைந்தாள். ஒரு வீரனை அழைத்து அந்த பெரிய பூவை வெட்டும்படி கட்டளையிட்டார். நதியின் நடுவுல அதன் வேர்களை தோண்டி அதை வெட்டினான். சிப்பாய் அதை செய்து முடித்தான். அரசன் மறுநாள் ஆத்தங்கரை அடைந்தான். அந்த பூவை பார்க்க முடியவில்லை. ஆனால் அங்கே ஒரு ஆப்பிள் மரம் வளர்ந்திருந்தது. அது மிகவும் அழகாகவும் சிறியதாகவும் அழகாகவும் இருந்தது. பூக்களும் அதில் இருந்தது. பின்னர் திடீரென ஒரு பெரிய ஆப்பிள் வளர்ந்தது. சாதாரணத்தை விட மிகப்பெரியதாக இருந்தது. அந்த ஆப்பிளை பார்க்க மக்கள் வெகுவாக தொலைவில் இருந்து வந்தனர். ஆனால் யாராலும் அதை பறிக்க முடியவில்லை. ஏனென்றால் அது ராஜாவின் பகுதியில நடப்பட்டது. ஆம், விவசாயி தனது முதல் மனைவியை வீட்டிலிருந்து வெளியேற்றி விட்டார் அல்லவா? விவசாயியும் அவரது மனைவியும். எனவே பாரி நினைத்து அவர் எப்போதும் அழுது கொண்டிருந்தார். கடவுள் அவருக்கு ஒரு மகனையும் கொடுத்தார். இன்னும் அவர் பாரியை மிகவும் நேசித்தார். ஒரு நாள் விவசாயியின் மனைவி வயலுக்கு சென்று கொண்டிருந்தாள். அவள் சோர்வாக இருந்தாள். எனவே இந்த மரத்தடியில படுத்து ஓய்வெடுக்கலாம் என்று அவள் நினைத்தாள். விவசாயியின் மனைவி கூடைய கையில் வைத்திருந்தாள். ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு அங்கேயே படுத்தாள். அவள் தூங்கிவிட்ட போது ஒரு பெரிய ஆப்பிள் உடைந்து கூடையில் விழுந்தது. ஆ, அவள் எழுந்ததும் கவலைப்பட்டு யோசிக்க ஆரம்பித்தாள். ஐயோ கடவுளே, நான் இப்போது என்ன செய்ய வேண்டும்? யாராவது ஆப்பிளை கூடையில் போட்டிருப்பாரா? ஆப்பிள் கூடையில் விழுந்திருப்பதை அவள் கண்டாள். நான் ஒரு திருடன் என்று அவர்கள் நினைப்பார்கள். ராஜா என்ன அழைத்து செல்வார் என அச்சப்பட்டார். சிறையில் அடைக்கப்படுவான் என பயந்தாள். இப்போது நான் உடனடியாக வீட்டுக்கு செல்ல வேண்டும் என அவள் நினைத்தாள். அவள் கூடையை அப்படியே எடுத்துக்கொண்டு அதை தன் புடவையில மூடிவிட்டு உடனடியாக வீட்டிற்கு வந்தாள். அவள் தன் கணவனிடம், இன்று நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன். ஆம், என்னிடம் ஒரு ரகசியம் இருக்கிறது என்று சொல்ல ஆரம்பித்தார். ஆம், விவசாயியின் மனைவி கூடையை வெளியே எடுத்தார். கூடையிலிருந்து ஒரு குழந்தையை வெளியே எடுத்தார். என்ன அழகான குழந்தை! இருவரும் ஆச்சரியப்பட்டனர், அதிர்ச்சி அடைந்தனர். ஆம், அந்த ஆப்பிள் அப்படியே குழந்தையாக மாறியிருந்தது. ஆம், இப்போது கணவன் மனைவியும் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். குழந்தையை எடுத்து ஒரு இடத்தில் உட்கார வைத்த போது அவள் ஒரு இளம்பெண்ணாக மாறினாள். அவர்கள் இருவருக்கும் பேரதிர்ச்சி. என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்தனர். அந்த பெண்ணும் எதுவுமே பேசவில்லை. இதற்கிடையில் சாது பாபா குடிசைக்கு வந்தபோது உஜாலாவோ அவளுடைய குரங்கோ அங்கு இல்லை என்பதை அவர் கண்டார். இப்போது சாது பாபா தனது உஜாலாவை முழு காட்டிலும் தேடத் தொடங்கினார். ஒரு பைத்தியக்காரனை போல அங்கும் இங்கும் தேடினார். அவர் உஜாலாவை மிகுந்த அக்கறையுடன் அன்புடனும் நேசித்தார், வளர்த்தார். ஆனால் அவரால் உஜாலாவை எங்குமே கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் பாபா தனது மகளை தேடிக்கொண்டு ராஜாவின் அரண்மனையை அடைந்தார். ஆம், அரசனின் கண்கள் அவர் மீது விழுந்தபோது அவர் அதை பார்த்தார். ஆம், ராஜாவின் கண்கள் சாது பாபாவின் மீது விழுந்தபோது ராஜா உடனடியாக எழுந்து நின்றார். பாபா, ஏன் இங்கு வந்தீர்கள் என சொல்லுங்கள் என கேட்டார். பின்னர் சாது பாபா முழுவதையும் கூறினார். தன் மகளை ஒரு குரங்கின் பாதுகாப்புல காட்டில் விட்டு சென்ற கதையையும் அவர் வெளியே சென்றதும் ஆனால் அவர் திரும்பி வந்தபோது அங்கு மகள் இல்லை என்பதையும் கூறினார். இதை கேட்டு ராஜா ஆச்சரியப்பட்டார். ஏனென்றால் இப்போது அவருக்கு தெரிந்துவிட்டது உஜாலா இந்த சாது பாபாவின் மகள் என்று. ராஜா முழு சம்பவத்தையும் பாபாவிடம் கூறினார். பின்னர் பாபா ஆச்சரியப்பட்டு, என் மகள் உஜாலா இறக்க முடியாது. ஏனென்றால் நான் அவளுக்கு தந்திர மந்திரங்களையும் வித்யாக்களையும் கற்றுக் கொடுத்தேன். என் மகள் என்னுடையவள். அதனால அவளை அவளே பாதுகாக்க முடியும். எந்த தீய சக்தியும் அவளுக்கு தீங்கு செய்ய முடியாது. அவளை துன்புறுத்த முடியாது. யாராவது தீங்கு செய்ய முடிந்தாலும் அவர்களை அழித்து விடுவார். என் மகள் இன்னும் உயிருடன் வெளியே வருவாள். மனித வடிவிலோ அல்லது பழ வடிவிலோ இருப்பாள். ஏனென்றால் யமராஜா உத்தரவிட்டதால என் மகளை யாராலும் கொல்ல முடியாது என கூறினார். ராஜா பின்னர் சாது பாபாவிடம் முழு உண்மையையும் வெளிப்படையாக சொன்னார். ஆம், அவள் என் மனைவி. நான் அவளை என் ராணியாக்கி விட்டேன். இப்போது அவள் என்னிடமிருந்து பிரிந்து விட்டாள். சாது பாபா ராஜாவிடம் சொன்னார், இல்லை, என் மகளின் விதியில எழுதப்பட்டுள்ளது. முதல்ல அவள் பெற்றோரிடமிருந்து பிரிந்தாள். வளர்ந்த பிறகு அவள் பாபாவிடமிருந்து பிரிந்தாள். இப்போது அவளுடைய கணவனிடமிருந்து பிரிந்தாள். அவள் தன் கணவனிடமிருந்து இப்போது எஜமானனுக்கு மட்டுமே தெரியும். அந்த பெண்ணின் தவறு என்ன? அங்கு அவர் தனது தந்திர மந்திர சக்திகளுடன் உட்கார்ந்து கவனிக்க முடியும். இதை கூறினார். பின்னர் பாபா அந்த அறைக்குள் சென்றபோது அவர் உட்கார்ந்து தனது தந்திர மந்திர சக்திகளுடன் அவர் கண்களை மூடிக்கொண்டு கவனம் செலுத்தினார். ஆம், அவர் பார்த்தபோது ஒரு பக்கம் ஒரு குரங்கு அங்கே சிறை வைக்கப்பட்டிருப்பதை கண்டார். அழுது கொண்டிருந்தது. பாபா ராஜாவிடம் சொல்லிவிட்டு உடனடியாக அந்த குரங்கை விடுவீங்கள் என கூறினார். குரங்கு விடுவிக்கப்பட்டவுடன் ராஜாவின் ஆடைகளை இழுக்கத் தொடங்கியது. ராஜா குரங்கின் மீது கோபமடைந்தார். ஆனால் சாது பாபா இவ்வாறு கூறினார், பேச்சில்லாமல் இருக்கும் அந்த குரங்கு உங்களிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறது என கூறினார். மேலும் ராஜாவை அவரது ஆடைகளை பிடித்து இழுத்து அதை விவசாயியின் கதவுக்கு அழைத்து சென்றது. ஆம், விவசாயியின் வாசலுக்கு அருகில் ஒரு கிணறு இருந்தது. அங்கு ஒரு பெண் தண்ணீரை நிரப்பிக் கொண்டிருந்தார். ராஜா அதை கவனமாக பார்த்தார். அந்த பெண் அவருக்கு உஜாலாவை போல தெரிந்தாள். ராஜா அந்த பெண்ணின் அருகில் வந்தபோது அவள் வீட்டிற்குள் சென்றிருந்தாள். ஆம், ராஜாவின் அருகில் நின்ற குரங்கு விவசாயியின் கதவை தட்டத் தொடங்கியது. இதற்கிடையில் விவசாயியின் மனைவி வந்து கதவை திறந்தாள். ராஜா சொன்னார், புதிதாக வந்த பெண் உள்ளே போனவள் என் மனைவி என கூறினார். விவசாயியின் மனைவி, மகாராஜ் ராம் ராம், நீ எங்கே இருக்கிறாய் என்றோம், ஏழைகளாகிய நாங்கள் எங்கே இருக்கிறோம், அவள் என் மகள் என்றோம் கூறினார் அவர். ஆ, ராஜா கேட்டார், எங்கே போனாள் என கேட்டார். ராஜா திரும்ப திரும்ப கேட்டார். ஆனால் குரங்கு உடனடியாக விவசாயியின் வீட்டுக்குள்ள நுழைந்தது. அவர் உள்ளே சென்று பார்த்தபோது உஜாலா அமர்ந்திருந்தார். உஜாலா உடனடியாக குரங்கை அடையாளம் கண்டு கொண்டார். அவளை கட்டிப்பிடித்து நிறைய அழுதார். விவசாயியின் மனைவி உஜாலா தனது தாயிடம் முழு கதையும் சொன்னாள். ஆம், என் அம்மா வீட்டு வேலைகளை செய்வார்கள். என் இன்னொரு அம்மா விவசாய வேலைகளை செய்வார்கள். ஒரு நாள் என் சித்தி என்னை தூக்கி சென்று என்னை அழைத்து சென்று காட்டில் வீசினார். திரும்பி பார்க்க கூட இல்லை. நான் அழுது கொண்டே அங்குமிங்கும் அலைந்து கொண்டே இருந்தேன். பசியும் தாகமும் மிகவும் கொண்டேன். பிறகு இந்த குரங்கு என்னை காப்பாற்றியது. எனக்கு ஆதரவளித்து என் தாயாக மாறியது. பழச்சாறு பிழிந்து என்னை வளர்த்தது. நான் மிகவும் பசியாக உணர்ந்த போது அவள் சில சமயங்களில் எனக்கு உணவளித்தாள். அவள் போகும்போதெல்லாம் அவள் தன் சொந்த பாலை கூட எனக்கு ஊட்டுவாள். அவள் எனக்கு கொடுத்து என் வயிறை நிரப்பிக் கொண்டே இருந்தாள். ஆ, அப்போதுதான் சாது பாபா என்னிடம் வந்தார். அவருடைய முகம் மிகவும் புத்தாலி. அவர் என்ன ஒரு குடிசைக்கு அழைத்து சென்று ஒரு தந்தையை போல வளர்த்தீர்கள். இந்த குரங்கும் சாது பாபா சேர்ந்தது, அவருடன் வளர்ந்தது. இப்போது என் பாபாவும் என்னை தேடுகிறார். ஏனென்றால் அவர் என்னை வீட்டில் விட்டுவிட்டு தனியாக வெளியே சென்றிருந்தார். என் பாபாவை ரொம்ப நேசிக்கிறேன். மேலும் காட்டில் ஒரு விபத்து நடந்ததை நான் நினைவு கொள்கிறேன். அது நடந்ததால ஒரு ராஜா என் உயிரை காப்பாற்றினார் என உஜாலா கூறினார். மேலும் அவரது அம்மா, நீ அவருடைய ராணியா என் மகளா? விவசாயியின் மனைவி தன் மகளை கட்டிப்பிடிக்கிறார். அவள் நிறைய அழுது, மகளே, நீ இப்பொழுது அரண்மனைக்கு இளவரசியா என்றார். ஆம் அம்மா. அப்பொழுதுதான் ராஜாவுக்கு அனைத்துமே விளங்கியது. வெளியே கதவு தட்டினார்கள். அந்த கதவு திறக்கப்பட்ட போது சாது பாபாவும் அவரது தோழர்களும் அங்கிருந்தனர். உஜாலா அவரை பார்த்தபோது ராஜாவும் அங்கே நின்று கொண்டிருந்தார். சாது பாபாவிடம் அவள் ஓடினாள். அவள் அவனை கட்டிப்பிடித்து கதறி அழ ஆரம்பித்தாள். அவள், பாபா, நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன், ரொம்ப மிஸ் பண்றேன் என்றார். சாது பாபா, நீ இல்லாம என்னால் வாழ முடியாது. அவர் தனது மகளின் தலையில கையை வைத்து சொல்ல தொடங்கினார். மகள் தங்கள் மாமியார் வீட்டில் அழகாக இருக்கிறாள். அப்போது ராஜா, உன்னை அழைத்து செல்ல உன் கணவர் இங்கே வந்திருக்கிறார். அவர் உஜாலாவின் அருகில் வந்து என்னை பார் என்றார். ஆ, அன்புள்ள ராணி, கடைசியாக நான் உன்னை அடைந்து விட்டேன். என் அன்பான குரங்கு மூலம் நான் இந்த ஒளியை கண்டேன். ஆ, உஜாலாவை பற்றி இப்போது ராஜா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் அரண்மனை அடைந்தார். அவர் செய்த முதல் காரியம் இதுதான். அரசபையில ஒரு கூட்டம் கூட்டப்பட்டது. அதில் அமைச்சர்கள், மேலும் அவருடைய இரண்டு ராணிகளும் சில வீரர்களும் இருந்தனர். நம்முடைய இந்த மூத்த ராணி என்று ராஜா சொன்னார். ஆம், அவள் ஒரு பெரிய ஏமாற்றுக்காரியாகவும் ஏமாற்றுக்காரராக மாறிவிட்டாள். நான் அவளை செல்லமாக வளர்த்தேன். ஆனால் அவள் எனக்கு அதன் விளைவு என் கண்களில் மண்ணை தூவினார். நாங்கள் அவளை கடுமையாக தண்டிப்போம் என்றார். ஆம். பின்னர் அவர் தனது மூத்த ராணியை வீரர்களிடம் அனுப்பினார். ஆம், அவர் முழுமையாக சவுக்கடியால் அடிக்கப்பட்டு பின்னர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். பின்னர் அந்த உஜாலா ராணி அவள் தன் தந்தையை போன்ற தன் தந்தை சாது பாபாவையும் குரங்குகளையும் அரண்மனைக்கு அழைத்து சென்றார். மேலும் குரங்கையும் தன்னுடன் வைத்திருந்தார். அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஒன்றாக வாழத் தொடங்கினர். குரங்குகளுக்கென்று ஒரு தனி காடை உருவாக்கி தந்தார் அரசர்.